தற்போது நாட்டில் இன்று காலை வரை 21,439 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இந்த நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்ற அந்த அடிப்படையில் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு சுகாதார அமைச்சின் ஒத்துழைப்புடன் மே மாதம் 19ஆம் தேதி முதல் 24 வரையான 6 நாட்களை, அதாவது ஒரு வார காலத்தை விசேட நுளம்பு ஒழிப்பு வாரமாக பிரகடனம் செய்து ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்ட 14 மாவட்டங்கள் அதனோடு இணைந்ததாக ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்ட கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, கல்முனை, யாழ்ப்பாணம், மொனராகல, கண்டி, மாத்தள, காலி, மாத்தர, ரத்னபுர, கேகாலை, குருநாகல, கொழும்பு மாநகர சபை ஆகிய பிரதேசங்களில்தான் அந்த 95 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் ஆபத்தான இடங்களாக அடையாளம் காணப்பட்டு இந்த விசேட நுளம்பு ஒழிப்பு வாரத்தை அமுல்படுத்த தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு முன்னெடுத்திருக்கின்றது.